Hello guys, welcome to Sathish வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் வெஸ்ட் கார்னருங்க. மூன்றரை சென்ட், அதாவது முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடியில் அருமையாக ரெண்டு வீடு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் நார்த் வெஸ்ட் கார்னர் பிளாட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடுங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்களேன், நல்லா ஒரு செம்மையான ஒரு ஆர்கிடெக்ட் பிளான்ல உங்களுக்கு அருமையாக வீட்டோட எலிவேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பாக்ஸை வந்துட்டு நல்லா எலிவேட் பண்ணியிருக்கிற விஷயமா இருக்கட்டும் அந்த பால்கனிக்காக. அதே மாதிரி முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அந்த எம்எஸ் கிரில்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த டிசைனிங் ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாமே நல்லா உங்களுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா கார்னர் பிளாட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வீட்டோட எலிவேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்ட் லுக் தருதுங்க. நல்லா ஒரு ஆர்கிடெக்ட் பிளான் வச்சு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய வீடுங்க. நல்லா நீட்டாக இருக்குது. ரெண்டு வீடு மொத்தம் உங்களுக்கு அவைலபிளுக்கு வந்துருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் டோர், அதாவது மெயின் கேட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூணு கேட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு விக்கெட் கேட்டு, ஒரு பெரிய கேட் வந்துட்டு உங்களுக்கு நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உங்களால் இதில் நீங்கள் ரெண்டு கார், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டூ வீலர் தாராளமாக உங்களால் நிப்பாட்டிக்க முடியும். இண்டிவிஜுவலாக உங்களுக்கு போர்வெல் கனெக்டிவிட்டி இருக்குங்க, வாட்டர் சம் கனெக்டிவிட்டி இருக்குது. நல்லா நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த வீட்டில் உங்களுக்கு எல்லாமே வாஸ்து முறைப்படி நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு சுற்றி வரவே உங்களுக்கு டோட்டலாக காம்பவுண்ட் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அவுட்டர் ரெஸ்ட் ரூம். நீங்கள் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த ரெஸ்ட் ரூம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கு உள்ளே மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வெளியிலுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு சீலிங் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கிராண்டாக மேலேருந்து கீழே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை அடி கீழே இறக்கி ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட வால் டைல்ஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உங்களுக்கு ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு நல்லா ஒரு மேட் ஃபினிஷ் டைல்ஸில் உங்களுக்கு வந்துட்டு இந்த போர்ட்டிகோவாக வடிவமைச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டீ குட்டில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டிசைனிங் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இது வந்துட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்மார்ட் லாக்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் கீ போட்டு ஹேண்டில் பண்ணனால இதில் நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டெப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிரைனைட்ல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு வந்துட்டு இதில் போட்டு அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தனியாக டீ பை கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உள்ள வரீங்க அப்படின்னா உங்க திங்ஸ் எதுவும் எடுத்துட்டு வர தேவையில்லை. அதாவது எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு இன்பில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியாக ஒரு டிவி கேபினெட்டை உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். கீழ இருந்து கிட்டத்தட்ட மேலே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபீட் வரைக்குமே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு டோட்டலாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரூஃபிங் வீடுங்க. கீழ இருந்து மேலே டுவெண்ட்டி டூ ஃபீட் வந்துட்டு உங்களுக்கு ஹை ரூஃபிங் வீடு. இந்த லைட் பார்த்தீங்கன்னா மேல இருந்து கீழே கிட்டத்தட்ட டென் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சாண்டியர் லைட் வந்துட்டு உங்களுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தனியாக உங்களுக்கு ஒரு பூஜை ரூம், ஒரு பெரிய பூஜை செல்ஃபே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வால்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பெரிய எங்கேயுமே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்து அது தனியாக வந்துட்டு உங்களுக்கு டிசைனிங்கில் வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு இன்ச்சுக்கு வந்துட்டு நல்லா வெளியில கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாலில் ஒரு பெரிய வீடு வாங்குறோம் அப்படின்னா உங்களுக்கு ஹாலில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்கணுமோ அதை அப்படியே இந்த இடத்துல கொண்டு வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அருமையான விஷயங்க. நீங்கள் எந்த வீட்லையுமே நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, தனியாக உங்களுக்கு ஸ்க்ரீன் இருக்கட்டும், எல்லா ரூம்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேருந்து ஒன்னொன்னுமே இந்த வீட்டில் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பற்றி பார்க்கலாம் வாங்க. அடுத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பார்க்கலாங்க. கிச்சன் கம் டைனிங்கோட சைஸ் பதினொன்னுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு கிச்சன் கம் டைனிங்காக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு லீனியர் லைட் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியால தனியாக உங்களுக்கு வந்துட்டு ப்ரொஜெக்ஷன் கீழே ஒரு ரெண்டு அடிக்கு இழுத்து அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் வந்துட்டு உங்களுக்கு ஃபிட் பண்ணியிருக்கிறது ஒரு அருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வாஷ் பேசன் ஏரியா வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே அமைச்சு அதில் தனியாக உங்களுக்கு சிங்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ளெக்சிபிள் வாஷருமே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிமினி, இந்த மாதிரி எல்லா விஷயமே வந்துட்டு உங்களுக்கு கிச்சனில் வந்துட்டு சூப்பராக ஒரு புதுசாக வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கிச்சனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேண்டரி ஸ்டோரேஜ் வந்துட்டு உங்களுக்கு பெருசாக வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சின்ன சின்ன திங்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு தனியாக ஒரு பெரிய கொடுத்து இந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த கிச்சன் கம் டைனிங் வந்துட்டு அருமையாக வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. கிச்சனை ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட டோருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட்லாம் போலிங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களே மரம் செய்கிற இடத்துல வந்துட்டு அதை அமைச்சு பெருசாக வந்துட்டு உங்களுக்கு டோர் வந்துட்டு உங்களுக்கு புதுசாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸ்ல ஒரு அருமையான மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேல லைட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீனியர் லைட் வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு அடிக்கு கிட்டத்தட்ட பத்து அடிக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே லாஃப்ட் க்ளோசிங்காக இருக்கட்டும், வாட்டர் ரூஃபாக இருக்கட்டும், ஸ்டடி டேபிளாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுமே வந்துட்டு உங்களுக்கு கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா அதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டேபிள் எந்த பக்கம் அடைக்காத மாதிரி உங்களுக்கு அருமையாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட இந்த டோரோட பேர் பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்பி டோருங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஒன்னொன்னுமே பாரிவேர் ஜான்சன் அண்ட் ஜான்சன்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு இதில் டோட்டலாகவே உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மாஸ்டர் பெட்ரூமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன திங்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு உங்களுக்கு உள்ள ஃபுல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக கிரைனைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்கிறது அருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்கோட உங்களுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறி வந்ததுமே ஒரு பெரிய லான்ச் ஏரியாங்க. அதாவது எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய லான்ச் ஏரியா கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த மாதிரியே தான் இந்த பெட்ரூமுக்கு டோர் வந்துட்டு அருமையாக கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பெட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு அருமையான விஷயம். அது ரெண்டு ப்ரொஜெக்ஷன் தனியாக லேயர் பை லேயரா எடுத்து உங்களுக்கு அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் நீங்க இங்க டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா ஒரு டிவி கேபினெட். நான் கீழே சொன்ன மாதிரியே இங்க நீங்க எங்கேயுமே வந்துட்டு வாலை பார்க்க முடியாது. உங்களுக்கு எல்லாமே க்ளோஸ்டு மாதிரி உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுல டிசைனிங்ஸ் ஏதாவது நீங்க வேணும்னா வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டி வந்துட்டு உங்களுக்கு இங்கேயும் கொடுத்துருக்காங்க. தனியாக ஒரு ஸ்லாப் இருக்குங்க, அதையும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கர்டைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படின்னாலே ஒரு லக்ஸரி ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரெஸ்ட் ரூம் போறதுக்கு தனியாகவே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க ஸ்லைடிங்ல. அதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடன்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா உங்களுக்கு ஒரு அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்க டோர் லாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெஸ்ட் ரூமோட சைஸுமே பாருங்க, நல்லா ஒரு பெரிய வித்துல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல பெரிய சைஸுங்க. கீழே பார்த்த மாதிரியே இங்கேயும் ஒரு எஃப்ஆர்பி டோர் வந்துட்டு லே பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாமே டைல்ஸ், நல்லா ஒரு கிராண்டான லுக்குங்க. ஒன்னொன்னுமே பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இங்க ட்ரெஸ்ஸிங் ஏரியா மட்டும் இல்லைங்க, ரெஸ்ட் ரூமுக்குள்ளயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வந்துட்டு உங்களுக்கு ஒரு கண்ணாடி கொடுத்து வாஷ் பேசினா இருக்கட்டும் என்ன எல்லாமே உங்களுக்கு டோட்டலா உங்களுக்கு பிராண்டட் மெட்டீரியல்ஸ்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பத்தி கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய அடுத்த மாஸ்டர் பெட்ரூம் பத்தி பார்க்கலாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்க சைஸ்ல ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு இது தலகாணி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இம்பில்டாவே கொடுத்துருக்காங்க. நம்ம லாஸ்ட் ரெண்டு பெட்ரூம்ல என்ன பார்த்தோமோ அதை சேம் இந்த பெட்ரூம்லயுமே வந்துட்டு உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிற ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க. நல்லா வந்துட்டு ஒரு பத்துக்கு நாலுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு அட்டாச்சா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி போறதுக்காக ஒரு பெரிய ஸ்டீல் டோருமே வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பால்கனிங்க. இந்த பால்கனி டீ காஃபி எது வேணா சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து செகண்ட் ஃப்ளோர்ல போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது ஒரு ஓப்பன் டெரஸ். செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓப்பன் டெரஸுங்க. இந்த ஓப்பன் டெரஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த ஏரியாலேருந்து உங்களுக்கு பக்கத்தில் வீடு கீடு இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் அருமையாக வந்துட்டு பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்காக வந்துட்டு ட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி ஜாலியாக வந்துட்டு இந்த இடத்துல உட்காந்து சேர்ஸ்லாம் எதுவும் இல்லை, ஜாலியாக இந்த இடத்துல உட்காந்து நீங்கள் தனியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸ் வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்குமே தனியாக பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஓடு டைப்பில் வந்துட்டு உங்களுக்கு டைல்ஸ் மாதிரி உங்களுக்கு லே பண்ணி அருமையாக வந்துட்டு இந்த இடத்த நல்லா பர்கோலா டிசைனிங்ஸோட நல்லா லைட் வார்மிங்கோட இந்த வீட்டை வந்துட்டு அருமையாக ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடியில் நார்த் வெஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸ் பண்ணியுமே இன்னொரு வீடுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மொத்தம் ரெண்டு வீடு இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்குன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் சரவணம்பட்டிங்க. சரவணம்பட்டிக்கு அடுத்து கீரநத்தம் ஐடி பார்க்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் ஒன்று அறுபது சொல்கிறாருங்க. இன்னொரு வீடு இருக்குங்க, ஒன்று ஐம்பத்தி அஞ்சு சொல்கிறாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களால் லோனுமே வந்துட்டு ஈஸியாக போய்க்க முடியும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருந்தால் பார்த்தீங்கன்னா within ten day ten working டேஸில் உங்களுக்கு லோன் வந்துட்டு சாங்ஷன் ஆயிரும். இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டா நீங்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.